The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல்ல நிறைய மேட்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது சிக்ஸ் ஃபோர் அந்த என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி ஃபீல்டுக்கு வெளியிலையுமே பல விஷயங்கள் நடக்குது. அதுவுமே வந்து இன்னைக்கு ஆடியன்ஸ் எல்லாருமே எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு முக்கியமான விஷயம் எஸ்ஆர்ஹெச் விசஸ் எல்எஸ்ஜி மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் வந்து எல்எஸ்ஜியை போட்டு ட்ராஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒரு இன்னிங்ஸை யாராலையும் யாருமே பார்க்க முடியாது, மறந்துருக்க மாட்டோம். ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேஎல் ராகுலுக்கும் எல்எஸ்ஜியோட ஓனருக்கும் ஒரு ஹீட்டடான ஆர்குமெண்ட் இருந்துச்சு. என்ன ஆர்குமெண்ட்னு யாருக்கும் பெருசாக தெரியல. பட் ஆனால் அது வந்து ஒரு அனிமேட்டடாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பலரும், பல முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் சரி, கமெண்டேட்டரும் சரி, பலருமே பேசிட்டு இருக்காங்க இது சரியா அப்படின்னு. அதை பற்றி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சந்தோஷ்.
பாத்தீங்களா சார் அந்த விஷயத்த? அந்த ஒரு வீடியோ எல்லா இடத்துலயும் போயிட்டு இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு அது. உலகத்துல யாருமே, இந்த இந்தியால யாருமே பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வைரல் ஆயிருக்கு அது.
கண்டிப்பா சார். ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அது என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் தெரியும், ஏன்னா கான்டெக்ட் இல்லை. பட் ஆனா ஏதோ ஒரு அப்படி ஒரு லாஸுக்கு அப்புறம் வந்திருக்காரு கேப்டன். எல்லாமே டீம் மேனேஜ்மெண்ட் பேசுறது தான், தோல்விக்கு அப்புறம் பேசுறது இல்ல டீம் சரியா பர்ஃபார்ம் பண்றப்ப பேசுறதெல்லாம் பாத் இருக்கும். பட் ஆனா இவ்வளவு கேமராஸ்க்கு முன்னாடி அந்த இடத்துல பண்ணிருக்கணுமா அப்படின்றதான் எல்லாரோட கேள்வியுமா இருக்கு.
ஆஹ் சந்தோஷ், இது வந்து கொஞ்சம் நம்ம ரெண்டு சைட்ல இருந்தும் பேசலாம். இப்போ கொஞ்சம் அதாவது முதல்ல பிரான்ச்சைசி சைட்ல இருந்து பேசலாம்.
ஓகே.
பணம் போட்டவர் முதலாளி.
ஓகே.
எப்போ அவர் பணத்தை அவர் பிசினஸ்ல போட்டாரோ அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய ரிட்டர்ன்ஸ் அவருக்கு வரத்துக்கு அவர் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவார். Including taking up with the employees, டைரக்டா பேசுறதோ இன்டைரக்டா பேசுறதோ, இன்க்ரிமெண்ட்ல கை வைக்கிறதோ, ப்ரொமோஷன்ல கை வைக்கிறதோ, மீட்டிங்ல கூப்பிட்டு திட்டுறதோ, இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும் to get the work done. அது அவங்களுடைய அதுக்கு அந்த பிசினஸ் இதுக்குள்ள இருக்கிற ஒரு எழுதப்படாத விதி அது. அது அப்படிதான் இருக்கும். அது அது வந்து கார்பரேட் வேர்ல்ட்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். கம்பெனியில ஒர்க் பண்ற மாதிரி அந்த மாதிரியான ப்ரொஃபஷனல்ஸுக்கு அதை நிறைய பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பிபி ஏற்றக்கூடிய ஒரு விஷயத்துல காசு போட்டு உட்கார்ந்து இருக்கிற ஒரு முதலாளிக்கு அந்த கோபம் கண்டிப்பா வரும்.
ஓகே.
அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கோபம் வர்றதுல தப்பும் கிடையாது, அப்படிதான் நான் சொல்லுவேன். அதுல ஒன்றும் கிடையாது. ஏன்னா கோடி கணக்குல கொட்டுறாங்க. அதுல வந்து சி மேட்ச் ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறது வேற. மேட்ச் தோக்குறதுனால எந்த ஒரு முதலாளியும் வந்து கோபத்தை காமிச்சதா நம்ம பார்க்கல. எப்படி தோக்குறாங்கிறத பொறுத்து தான் அந்த கோபமே வெளிப்படுது. அவங்க எந்த எந்த மாதிரி தோத்துருக்காங்க. நேற்று லக்னோ வந்து கிரிக்கெட் ஆடினாங்க.
ஓகே.
நான் சஞ்சீவ் Goenka இருந்தாலும் ப்ராபப்ளி நானும் இதே தான் பண்ணியிருப்பேன். ஆனா அவ்வளவு ஓப்பனா பண்ணியிருப்பேனாங்கிறது சந்தேகம். பட் இப்படியே தான் நான் பண்ணியிருப்பேன்.
ஆ.
ஏன்னா கிரிக்கெட் ஆடினாங்க அவங்க, கிரவுண்டுக்குள்ள போயிட்டு பதினோரு பேரும் கிரிக்கெட் அங்க விளையாடினாங்க.
ஓகே.
என்னமோ தமாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. கேப்டன் கேப்டன் ராகுலுக்கு வந்து ஒரு பிட்டு ஹோல்டும் இல்லை டீம்ல, ஒண்ணுமே இல்லை.
ம்.
யாரு என்ன பண்ணாலும் அவங்க பாலை கொடுக்குறாரு, அவங்க ஆறு பால் போடுறாங்க, ஃபீல்டர் கிட்ட பால் போகுது, ரெண்டு காலுக்குள்ள விடுறாரு, கேட்சை வாங்கி வாங்கி தரையில வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடையாது. இவர்கிட்ட இருந்து எந்த விதமான சலனமும் இல்லை. இவர் என்னமா ஒரு முனிவர் மாதிரி இருந்தாரு உள்ள, அவர் பிளேயர் மாதிரி இருக்க வேண்டிய ஆளு முனிவர் மாதிரி இருந்தாரு.
ஓகே.
இப்ப வாங்கி கட்டிக்கிட்டோம், அதை முனிவர் மாதிரியே குவைட்டா எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
கண்டிப்பா.
ஸ்ட்ராங்கா பேசணும்னா அப்படிதான் பேசணும்.
Okay.
Having said that, franchise லெவல்ல இருந்து அவங்க எப்படி இருப்பாங்கிறத சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. ஐபிஎல் வந்து கமர்ஷியல், அதுவும் கோர் கமர்ஷியல் டோர்னமெண்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
அது அது அந்த மாதிரி கமர்ஷியல் ஆனதுக்கு அப்புறம் பணம் பணம் பணம்னு பேயா பணத்துக்கு பின்னாடி அலைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதுவும் இந்த ஐபிஎல் வந்து ஒரு ஒரு என்ன சொல்லலாம், பணத்துக்கு பின்னாடி அலையிற பேய்களோட ஒரு கூட்டமா போச்சு. அது Mumbai Indians வந்து ஹர்திக் பாண்டியா வாங்கினதுல இருந்து ஆரம்பிச்சது.
Okay.
அந்த சனி அப்பதான் உள்ள நுழைஞ்சுது. அந்த மாதிரி அந்த பணத்துக்கு பின்னாடி எப்ப நீங்க போக ஆரம்பிச்சீங்களோ வாங்குங்க, வாங்கி கட்டிக்க வேண்டியதுதான்.
Okay. ஓகே.
ஏன் இப்ப நான் கேக்குறேன், இந்த மாதிரியான ஒரு ஓனர் வந்து பேசுறத கே எல் ராகுல் வந்து நின்று அப்படியே தலையை குனிஞ்சு கேட்டுட்டு இருக்காரு. நான் கேட்கிறேன், ஒரு ஒரு பிரான்ச்சைசி ஓனராகவே இருக்கட்டும், அவர் எவ்வளவு பெரிய பெரிய பண முதலையாவே இருக்கட்டும், யா யாரா வேணாலும் இருக்கட்டும், ஒரு கோலி கிட்டயோ ஒரு தோனி கிட்டயோ இல்ல அந்த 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 காலத்து வெங்கட்ராகவன் கிட்டயோ ஒரு இன்னைக்கு இருக்கிற அஸ்வின் கிட்டயோ இந்த மாதிரி பேசிட முடியுமா?
பேசிற முடியும். கண்டிப்பா.
யார்கிட்ட பேசுறாங்க? புள்ள பூச்சி கிட்ட தான் பேசுவாங்க. இதுக்குதான் நான் அந்த அன்னியில இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், K L Rahul manager captaincy material அல்ல அப்படின்னு நான் திருப்பி திருப்பி நான் பேசிட்டு இருந்தது காரணம் அதுதான்.
ஆ.
அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். நல்ல மனுஷனா இருக்கக்கூடாதுங்க, ஸ்மார்ட்டா இருக்கணும்.
ம்.
கேப்டன்சிங்கிறது வேற. ஒரு நல்ல மனுஷனா இருக்கலாம், ஆனா நல்ல டாக்டரா இருக்கணும். இல்லைன்னா டாக்டர் கிட்ட நான் அவரு நல்ல மனுஷன் சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்காம உட்காந்துருந்தாருன்னா, ஐயோ உனக்கு ஊசி போட்டா வலிக்கும்பா, உனக்கு ஊசியே போட மாட்டேன்னு உட்காந்துருக்கிற டாக்டரா? அப்படி இல்லை, ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும்.
ஓகே. ஆ.
பேஷண்டோட வலியை பார்க்க கூடாது. அவங்களுக்கு அது வலிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்குற ஆள் இல்ல ராகுல். அவர் வந்து நேத்திக்கு அவர் போட்டு அந்த ஏறு ஏறு ஏறிட்டு இருக்காரு, இவர் தலையை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காரு.
ம்.
இரு வேற ஒரு கேப்டன் கிட்ட நடக்காது, எந்த ஒரு ஃபாரின் கேப்டன் கிட்டயும் நடக்காது.
அ.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க வேலையெல்லாம் இவங்க வாலாட்டெல்லாம் இங்க இருக்கிற டிமிடா சாஃப்டா இருக்கிற ஒரு அப்பாவித்தனமா இருக்கிற ஒரு இந்தியன் கேப்டன் கிட்ட தான் இது நடக்கும். இன்னும் வேற யாருக்கிட்டையும் நடக்காது. ஸ்ட்ராங்கா விஷயம் தெரிஞ்சு to put the foot down சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காலை உதறி உட்காந்து பேசக்கூடிய ஒரு ஆள்கிட்ட இவங்க கிட்ட நான் அவங்க கிட்ட எல்லாம் இந்த பாட்சா பலிக்காது. இது வந்து ஏற்கனவே நடந்திருக்கு.
இதுல
இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மும்பை இந்தியன்ஸ்ல அந்த அம்பானி குரூப்ல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆனா எல்லாமே உள்ள நடக்கும்.
டேவிட் வார்னர்
என்னங்க சார்?
டேவிட் வார்னர் எஸ்ஆர்ஹெச்ல இருந்து வெளியில வந்ததுக்கு காரணம் இதுதாங்கிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம்.
ஆமா, வெளியில அனுப்புனாங்க.
இது எல்லாமே பட் இன்ஹவுஸ் நடக்கும்.
கண்டிப்பா.
அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் உண்டு, டீம் மீட்டிங் இருக்கு, பிரான்ச்சைசி வர்சஸ் பிளேயர்ஸ் மீட்டிங் இருக்கும். அவங்க கிட்ட நடக்கும்போது நல்லது கெட்டதெல்லாம் பகிர்வாங்க. இந்த இடம் நல்லா பண்ணீங்கப்பா, இது ரொம்ப பிரமாதமா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்க கோட்டை விட்டது உங்களுக்கு வந்து பிளேயரா நீங்க உள்ள இருக்கும்போது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நாங்க வந்து கேலரியில உட்காந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கிளாரிங்கா தெரிஞ்சது அது, அந்த இடத்துல நீங்க கோட்டை விட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட இன்புட்ஸும் கொடுக்கலாம்.
புரியல. ம்.
இப்ப ஷாருக் கான் மாதிரி ஆட்கள்லாம் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள், கிரிக்கெட் தெரிஞ்ச ஆள் அவர்லாம் அவர்லாம் வந்து அந்த மாதிரியான இன்புட்ஸ் கொடுக்கலாம்.
ஆ.
அவர் வந்து ஒரு பக்கம் கிரிக்கெட்டும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆளு, ஒரு பக்கம் ஹை கிளாஸ் பிசினஸ் பர்சன் அவரு.
கண்டிப்பா.
அவர்கிட்ட அந்த வெங்கி மைசூர் இருக்காரு, அவர்லாம் வந்து அந்த லெவல்ல இருக்கிற ஒரு ஆளு. அவங்கெல்லாம் கிரிக்கெட்டும் தெரியும், கிரிக்கெட்லாம் ஆடினவங்க, இந்தியா தமிழ்நாடு லீக் ஆடினு இருக்காரு வெங்கி மைசூர்லாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி கிரிக்கெட் உண்டான இன்புட்ஸும் கொடுப்பாங்க. பிளஸ் பிசினஸ் ரிலேட்டட் விஷயமும் பேசுவாங்க. அவங்க பேசாம இருக்க முடியாது, கணத்தை பணத்தை போட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து வின் வின் சுச்சுவேஷனா போறதை விட விட்டுட்டு லூஸ் லூஸ் சுச்சுவேஷனா போயிட்டு இருக்கு இப்போ.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க சார், அவர் வந்து பணம் போட்டிருக்காரு, அவர் அப்படிதான் கேட்பாரு அப்படின்னு.
இது வந்து
ஆனா அவர் அவருக்கான ரிட்டர்ன்ஸை அவரோட மெத்தட்னாலேயே அவர் லூஸ் பண்றாரோ? ஏன்னா இங்க ஒரு சக்சஸான மெத்தட்ஸ் இருக்காங்க, பல டீம் இருக்காங்க, பல பிரான்ச்சைசி ஓனர் இருக்காங்க. சிஎஸ்கே எடுத்துக்கலாம், எம்ஐ எடுத்துக்கலாம். இப்ப நீங்க சொன்னதே மும்பை இந்தியன்ஸ்ல இல்லாத பிரச்சனை கிடையாது, அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா அதை ஒரு நாளும் நம்ம வந்து வெளியில பார்த்ததே கிடையாது. ஹர்திக் பாண்டியா நடிக்கிறாரு வைக்கிறாருனாலும் ஆனாலும் ஒரு, ஒரு கூலா இருக்கிற மாதிரியான அட்மாஸ்பியரை காட்டவாது ட்ரை பண்றாங்கல்ல. சிஎஸ்கேல ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம பார்க்காத பிரச்சனை கிடையாது. ரெய்னா அங்க போயிட்டு என்னென்னமோ நடந்துச்சு. பட் ஸ்டில் ஒரு நாளும் ஸ்ரீனிவாசன் நேரா போய் பார்த்ததோ ஒரு ஒரு பிரிட்ஜான ஆளை வச்சிருக்காங்களா சார் நடுவுல நேரா ஓனர் வராம. அந்த மாதிரி மெத்தடை ஹர்ஷ் Goenka பண்ணாததுதான் அவரோட, அவர் என்னைக்குமே இப்பயும் சரி முன்னாடியும் சரி என்னைக்குமே அவரோட டீம் சக்சஸ் ஆகாத காரணம் அவர்னே எடுத்துக்கலாமா ஒரு ஒரு கட்டத்துல?
யார் யார் எது சக்சஸ் ஆகாததுக்கு காரணம்?
அவ அவங்க அவரோட டீம் சார், அவரோட டீம் வந்து இப்போ இங்க எல்எஸ்ஜி வச்சிருக்காரு, முன்னாடி ஆர்பிஎஸ் வச்சிருந்தாரு. சோ ஒரு வாட்டி கூட அவங்களால ஜெயிக்க முடியலன்றதுக்கு உங்களோட மெத்தடும் ஒரு காரணமா கூட இருக்கலாமே, மேபி அவரோட மெத்தடு கூட இருக்கலாமே.
அப்சல்யூட்லி ரைட், கரெக்டா சொன்னீங்க. இது வந்து அது அது எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான் இருக்கு. நம்ம வந்து இந்த கேப்டன்சி பத்தி ஒரு இன்டர்வியூ பண்ணினோம் நம்ம ஏற்கனவே.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல அதுல கூட நான் ரிப்பீட்டடா சொல்லியிருந்தேன், சில பேரை வந்து நீங்க தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கும், சில பேரை டிமோ டிமோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
இவங்க வந்து அந்த டிமோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ண வேண்டிய இருக்கும்னு சொன்ன அந்த பாயிண்ட்டை யாருக்கு அப்படி பண்ணக்கூடாதோ அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் ப்ராப்ளமே. ஸோ கேஎல் மாதிரி ஆட்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணா அவர் ஏற்கனவே ஜிட்ரையா இருக்கிற ஒரு ஆளு, இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதுக்கு மேல எழுந்துக்க முடியாது அவரால்.
ஆமா.
கண்டிப்பா.
அவரை வந்து சி அவங்களோட ரோல் என்னவா இருக்கணும், அந்த பிரான்ச்சைஸியோட ரோல் கீழே விழுந்தவன தூக்கி விடணும், அதானே உங்களுக்கு வேணும். எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு பெனிஃபிட் வேணும், அதானே.
ஆமா, ஆமா.
நீங்க இந்த மாதிரி திட்டுறதுனால அந்த ஆள் கீழே இன்னும் போயிடும், அதில் பாதாளத்துக்கு போறான். அந்த மாதிரியா ட்ரீட் பண்றது.
கண்டிப்பா.
நீங்க சிஎஸ்கே கரெக்டா சொன்னீங்க, மும்பை இந்தியன்ஸ் நம்ம பேசணும். இவங்களோட ஸ்டைல் வேற, எல்லாம் அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இல்லையா சந்தோஷ்? சில பேர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா ஹேண்டில் பண்றாங்க. என் ஸ்ரீனிவாசன் பிக்சருக்குள்ளேயே வரல.
வரல.
அவர் பிக்சருக்குள்ள வந்தாருன்னா நல்லதா பேசுறதுக்கு தான் வருவாரு, பாராட்டுறதுக்கு தான் வருவாரு.
ஓகே.
ஆனா திட்டுறதுக்குன்னு அவருக்கு ஆள் வச்சிருப்பாரு. நீங்க கரெக்டா சொல்ற மாதிரி சொன்னீங்க. அதுல திட்டு திட்டுறதுக்குன்னு ஒரு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க டைரக்டாவும் திட்ட மாட்டாங்க. அங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தோனியை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க.
ஆ. ஆ.
தோனி வந்து இந்தியா சிமெண்ட்ஸ் பேரோல்லே வந்ததுனால அவர் வந்து சிஎஸ்கேவோட பெரும் பிளேயர் இல்லை.
மேனேஜ்மென்ட் சைடு ஆயிட்டாரு.
அவர் வந்து ரெண்டு பக்கமும் இருந்து அவர் அந்த ஹேண்டில் அந்த சிஸ்டம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆளாவும் அவர் ஆயிட்டாரு.
ஆமா, ஆமா.
அங்க அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு.
ஆமா.
இங்க மும்பை இந்தியன்ஸ் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் ரோஹித் சர்மா அந்த மாதிரி இருந்தாரு. அது எப்ப வெளியே போச்சோ அங்கதான் வெடிக்க ஆரம்பிச்சது.
கண்டிப்பா.
நீங்க ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப ஆர்ஆர்ல அந்த ப்ராப்ளம் வருது இல்ல பாருங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ்ல
ஆர்ஆர்ல மேனேஜ்மென்ட் வர்றதே இல்ல சார். மொத்த மொத்தமாவே வந்துட்டு அவங்க டீம்ட்டே குடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே.
அவங்க அவங்க டீம் கிட்ட கொடுத்துட்டு நல்லதோ கெட்டதோ நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறது பெட்டர்.
கண்டிப்பா.
நேத்திக்கு வந்து இந்த சஞ்சய் கோயங்கா டீமை பொறுத்த வரைக்கும் நான் பா நான் சொல்றேன், நேத்திக்கு நான் மேட்ச் ஃபுல்லா பார்த்தேன்.
ஓகே.
அதுல வந்து லக்னோ சூப்பர் கிங்ஸ் ஒவ்வொரு ஃபீல்டிங் லேப்ஸும் போதும் அந்த அவங்களுடைய ஃபேமிலியை காமிச்சிட்டே இருந்தாங்க. அதுல அந்த lady was very much animated.
Okay.
அவங்க வந்து ஒரு சீட்ல உட்காராம ஒரு திண்டு மேல ஏறி உக்காந்துட்டு அவங்க வந்து சோ அனிமேட்டட். அவங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த கீழே நடக்கிற மீட்டிங்ல கூட அந்த லேடி நிக்கிறாங்க கூட.
கண்டிப்பா, கண்டிப்பா.
She was the one who was instrumental for the whole episode நான் நினைக்கிறேன். அவங்க தான் அதை இதை இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க.
இருக்கு.
அது ஏன்னா இந்த இவ்வளவு தூரம் பாயில் ஆனதுக்கு காரணம் அவங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அவங்க அப்படி இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு மூட்ல கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை பார்க்கிங் கிடைக்கலையா அவங்களுக்கு,
ஓகே.
அதனால ஸோ அவங்க அந்த மூடை வந்து நேற்று காமிச்சிட்டாங்க. பட் ஒரு பிளேயர் வந்து இது இந்த மாதிரி போச்சுன்னா சந்தோஷம். இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த பிளேயர்ஸுக்குள்ள ஒரு யூனிட்டி வர ஆரம்பிச்சதுன்னா இந்த யூனியன் ஃபார்ம் பண்ணுவாங்க. இது வந்து இந்தியன் கிரிக்கெட்ல நடந்திருக்காது.
கண்டிப்பா.
ஸ்ரீகாந்த் கபில் தான் இருக்கும்போது ஸ்ரீகாந்தே அதை மூட் பண்ணி அதை பண்ணினதுலாம் இருக்கு. அதுக்காக அது அவர் he paid a price for that, அது வேற விஷயம். But இந்த மாதிரி ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணி இது அழகா போயிட்டு இருக்கிற ஒரு டோர்னமெண்ட்டை அவர் வேற விதமா எடுத்துட்டு போயிட்டு ஒரு எம்ப்ளாயர் எம்ப்ளாயி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டு அது ரொம்ப அசிங்கமா போயிடும்.
okay.
அந்த மாதிரி ஆயிடும் ஆயிடுமோன்னு தோணுது எனக்கு. இப்படி இருக்கிறது நல்லதுக்கே இல்லை.
ஓகே.
அதுவும் கிரிக்கெட்டுங்கிறது ஒரு கேம். அதுல எப்போ கார்பரேட் உள்ள பூந்ததோ அன்னைக்கே அது அமீனா பூந்தா மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன, அது எப்ப இவங்க காசுக்கு அலைய ஆரம்பிச்சாங்களோ பிளேயர்ஸ் எல்லாம், அது இன்னும் கேடுகட்டு போச்சு. அது இந்த இந்த ஸ்வாப்பிங்ல வந்து அண்டர் டேபிளுக்கு கீழே வாங்குறது, டேபிளுக்கு மேல வாங்குறதுன்னு சொல்லிட்டு என்ன என்னமோ அது அசிங்கமாயிடுச்சு. அந்த அசிங்கத்துக்கு உண்டான அவமானங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அனுபவிப்பாங்க.
ஏதாவது ஒரு இடத்துல அது நிற்கும். இவங்க எல்லாம் இந்த இந்தியன் பிளேயர்ஸ்ல இந்த டாப் லெவல்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் ஒரு சீசன் பாய்காட் பண்ணாங்கன்னா franchises will automatically come down. இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது.
கண்டிப்பா.
என்ன இப்ப அவங்கள கோடி கோடியா சம்பாதிச்சிருக்காங்க, என்ன இப்ப கேடு அவங்களுக்கு? ஒரு ஒரு சீசன் ரெண்டு சீசன் ஆட போறது இல்ல, நாங்க பாய்காட் பண்ண போறோம்னு சொன்னா என்ன ஆயிட போகுது?
கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா.
அதுக்கு மேல இருக்கிறவங்க சின்ன பசங்க போய் வா ஆடட்டும், திட்டு வாங்கிக்கட்டும் அப்படின்னு. ஆனா ஒரு லெவல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கேஎல் மாதிரி ஆளு, கோலி மாதிரி ஆட்கள்லாம் வந்து நடு ரோட்ல நிக்க வச்சு அவனுக்கு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காரு ஒருத்தர். அதை கேட்டுட்டு தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாருன்னா இது பாக்குறதுக்கு see these people are setting a bad example for the future generation. நான் அதுக்கு தான் சொல்றேன், என்ன அசிங்கமா இருக்கு இல்ல?
கண்டிப்பா.
தலை தூக்கி நிக்க வேண்டிய ஒரு இடத்துல தோனி நடந்து வந்தானா சிங்கம் மாதிரி வரான்டா அந்த ஆளு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இடத்துல தலையை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கிற ஒரு ஒரு டாப் குவாலிட்டி பிளேயரை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்குது.
வருத்தமா கண்டிப்பா. அதுதான் சார் எல்லாருக்கும்.
ஆமா, ரொம்ப அசிங்கமா இருந்தது இது.
ஓகே, ஓகே சார். நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா கிரிக்கெட் வந்து ஒரு கேம், அதுக்குள்ள கார்பரேட் ஸ்ட்ரக்சர் என்ன ஆனாலும் ஃபிட் பண்ண முடியாது. அந்த எம்ப்ளாயர் எம்ப்ளாயின்றதை நம்ம பார்க்கவே முடியாது. இந்த கேமுக்குள்ள அது வந்து வர்றது கொஞ்சம் பயமா இருக்கு. அடுத்து எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றதும் நமக்கு கொஞ்சம் கொஸ்டினா தான் இருக்கு sir. Thank you sir, thank you so much sir. வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி சந்தோஷ், thank you.
The Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.